RCB டீமோட 16 வருஷம் ஐபிஎல் கோப்பை கனவு இந்த வருஷம் நிறைவேறும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. நானும் நம்பிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நேற்று நடந்த மேட்ச்சில் RCB டீம் வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு தகுதி பெற்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று நிறையா சினாரியோ இருந்தது. எப்படின்னா ஆர்சிபி டீம் வந்து 18 ஓவரில் மேட்சை வந்து வின் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே டீமை 18 ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து நிறையா ரூல்ஸ்லாம் வந்து இருந்துட்டு இருந்தது பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா. இதையெல்லாம் மீறி எப்படி வந்து ஆர்சிபி டீம் வின் பண்ணாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் gunamoorthy. நேற்று ஆர்சிபி வெர்சஸ் சிஎஸ்கேக்கு பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் மேட்ச் நடந்தது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த மேட்ச் வந்து மழையால் வந்து தடைபடும் அப்படின்னு வந்து வெதர்மேன் ரிப்போர்ட்ஸ்லேருந்து நிறையா பேர் வந்து எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெதர் ரிப்போர்ட்டையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க, எப்போ மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆன பின்னும் மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சிஎஸ்கே டீம் வந்து டாஸ் வின் பண்ணுறாங்க. வின் பண்ணி பவுலிங்கை வந்து சூஸ் பண்ணாங்க. பவுலிங்கை சூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 ஓவர் சம்திங் வந்து போய்கிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் வந்து மழை பெஞ்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து மேட்ச் நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மழை விட்டதுக்கப்புறம் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து ஸ்பின் பவுலிங்க்கு மட்டும்தான் வந்து அந்த ஸ்டேடியத்தில் பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் பிச்சு வந்து எடுபட்டுச்சு. ஃபாஸ்ட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு எடுபடலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் ஸ்பின் பவுலிங்கால் வந்து ரன்ஸை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. விராட் கோலியோட விக்கெட்டும் விழுந்தது. போக போக வந்து விக்கெட் விழுந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ஸ்டேடியத்தில் வந்து ரன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். நேற்று அதே போல தான் 218 ரன் அடிச்சாங்க ஆர்சிபி டீம். மேக்ஸ்வெல் வந்து அந்த அளவுக்கு அடிக்கல, பட் இருந்தாலும் 218 ரன் டீம் ஸ்கோர் வந்துடுச்சு. இந்த 218 ரன்னை சிஎஸ்கே டீம் வந்து 201 ரன்னை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா பிளே ஆஃப்க்கு தகுதி பெற்றுவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களை வீழ்த்தணும் அப்படின்றது ஆர்சிபி டீமோட திட்டம். இருந்தாலும் நேற்று மேட்ச்ல வந்து சிஎஸ்கே டீம் வந்து பேட்டிங் வந்து களத்தில் இறங்கினாங்க. நம்ம மேட்சை வின் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து களத்தில் இறங்கினாங்க. இறங்கின முதல் பாலே அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ருத்ராஜ் கெய்க்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங் இறங்குறாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் மொதல் பாலே வந்து அவுட் ஆகிட்டு போறாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த டேர்லி மிச்சல் அவரும் அவுட் ஆகிட்டு போறாரு. அதுக்கப்புறம் ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் ஒரு பார்ட்னர்ஷிப் கிரியேட் பண்றாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் நல்லாவே போயிட்டு இருந்தது. ரஹானே அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆகிட்டு போறாரு. அவுட் ஆனதுக்கப்புறம் சிவம் டூபே களத்துல இறங்குறாரு. சிவம் டூபே களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் அவர் வந்து இந்த மேட்ச்ல அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட லாஸ்டா ஒரு 3 மேட்ச் வந்து சிவம் டூபே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஸ்பின்னுக்கு எதிராக வந்து நல்லா அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்ற பேர் வந்து சிவம் டூபேவுக்கு இருந்துட்டு இருந்தது. நேற்றைய மேட்ச்ல அடிச்சு பொழப்பாரு அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். பட் ஆனால் ஆர்சிபி டீமோட கேப்டன்ஸ், பவுலர்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே சரியான ஒரு திட்டம் தீட்டி வச்சு அவரை அடிக்க விடவே இல்லை. ஆர்சிபி டீம் மைண்ட் கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரச்சின் ரவீந்திரா நல்லாவே விளையாடிட்டு இருந்தார். எங்க வந்து இந்த மேட்ச் வந்து டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு, rcb win பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்ததுன்னா இந்த சிவம் டூபே வந்து ரச்சின் ரவீந்திராவை ஒரு ரன் அவுட் பண்ணி விட்டுருவாரு. இந்த ரன் அவுட்னால வந்து அதுக்கப்புறம் மேட்சே வந்து ஆர்சிபி கையில தான் போச்சுன்னு வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் பின்னாடி இணைஞ்ச ரவீந்திர ஜடேஜாவும் சிவம் டூபே விளையாடிட்டு இருந்தாங்க. சிவம் டூபே அவுட் ஆகிட்டு போறாரு. ஆர்சிபி விரிச்ச வலையில அவரும் விழுந்துடுறாரு. அவுட் ஆகிட்டு போனதுக்கு அப்புறம் தலை தோனி வந்து களத்துல இறங்குறாரு. களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் வந்து மேட்ச் வந்து சிஎஸ்கே வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் மேட்ச் வந்து கடைசி ஓவருக்கு 17 ரன் வந்து அடிக்கணும். சிஎஸ்கே வந்து குவாலிஃபை ஆகணும்னா, வின் பண்ணணும்னா கிடையாது, பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகணும்னா 17 ரன் அடிக்கணும். அந்த லாஸ்ட் ஓவர் வீச வந்த யாஷ் தயால் அப்படி இருக்கிறப்போ இந்த வருஷம் அவருக்கு வந்து கடைசி ஓவரில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படி இருக்கப்போ தலை தோனி ஒரு பக்கம், இந்த பக்கம் யாஷ் தயால் கிட்டத்தட்ட 30 ரன்னு கொடுத்த ஒரு பவுலர் எப்படி வந்து டிஃபெண்ட் பண்ண போறாரு அப்படின்னு வந்து நேற்று மேட்ச்ல வந்து பார்த்தோம். அவர் வந்து மொத பால் வீச வந்தப்போ மொத பாலை தோனி அடித்த சிக்ஸு 110 மீட்டருக்கு வெளியே போய் விழுந்துருச்சு. வெளியே போய் விழுந்ததால ஆர்சிபி டீம் வின் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுதான் உண்மை. ஏன் சொன்னா அந்த பால் வெளியே போயிடுச்சு. ஸோ அதனால வந்து நியூ பால் தான் வந்து எப்பயுமே எடுப்பாங்க. ஸோ அதனால அம்பையர்ஸ் வந்து நியூ பால் எடுத்ததால ஆர்சிபி டீமுக்கு ரொம்ப சாதகமாக போச்சு. எப்படின்னா யாஷ் தயாலுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஃபாஸ்ட் பவுலர் எல்லாருக்குமே கிரிப்பு சரியாக கிடைக்கவே இல்லை. கிரிப் கிடைக்காம நிறைய பால் சிக்ஸஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால நியூ பால்ல கிரிப் வந்து கிடைக்கும் பவுலர்ஸ்க்கு. ஸோ அதனால் அந்த பால் அடுத்த பால் வந்து நல்லாவே போட்டார் யாஷ் தயால். அடுத்த பால்லே தலை தோனி அவுட் ஆகிட்டு வெளியே போகவே தெரிஞ்சு போச்சு, ஓகே சிஎஸ்கே இந்த மேட்ச் வந்து வின் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். கடைசி 2 பாலுக்கு வந்து ரவீந்திர ஜடேஜா 10 ரன் அடிக்கணும். இந்த ஜிடி கூட ஃபைனல் அடித்து வின் பண்ணி கொடுப்பார்ல, அந்த மாதிரி அடிப்பார்னு அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அது நடக்கவே இல்லை. ரவீந்திர ஜடேஜா அவரால் அடிக்க முடியல. தலை தோனியோட முகத்துலையும் வந்து அந்த சோகத்தை வந்து காண முடிஞ்சது. நம்மளால் வந்து டீமை பிளே ஆஃப்க்கு கொண்டு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கடைசி பாலில் ஆர்சிபியோட டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே ஓடி வந்து யாஷ் தயாலை வந்து கட்டி பிடிச்சி இது பண்ணி ரசிகர்கள் எல்லாருமே கத்தி நம்ம பிளே ஆஃப் போயிட்டோம் அப்படின்ற ஒரு சினாரியோ எல்லாமே வந்து நடந்துட்டு இருந்தது நேற்று ஸ்டேடியத்தில். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷ கனவு, ஆர்சிபி டீமோட கனவு, விராட் கோலிக்காக கோப்பையை வின் பண்ணி ஆகணும். டிவிலியர்ஸ் இருந்தபோது கோப்பையை வின் பண்ணலை. கிட்டத்தட்ட ஆர்சிபி டீம் வந்து 2 வாட்டி ஃபைனல் போனாங்க. சிஎஸ்கே கூட ஒரு வாட்டி 2011, அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் கூட 2015 2 முறையும் வந்து கோப்பையை வின் பண்ண முடியல. இந்த வருஷம் ஃபைனல் கண்டிப்பாக போய் வின் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நான் நம்பிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸும் வந்து நம்பிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நேத்திய மேட்ச்ல வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா ஒரு பக்கம் சோகப்படுறதா அப்படின்ற சினாரியோ நடந்தது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து விராட் கோலிக்காக ஆர்சிபி பிளே ஆஃப் போய் ஆகணும், இன்னொரு பக்கம் தலை தோனிக்காக சிஎஸ்கே பிளே ஆஃப் போய் ஆகணும். என்னடா பண்ணுறது அப்படின்னு முழிச்சிட்டு இருந்தோம். பட் இருந்த போதிலும் ஒரு பக்கம் சோகத்தை வந்து தேத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து ஓகே ஆர்சிபியாவது வந்து ஃபைனல் போகட்டும், பிளே ஆஃப் போய் கோப்பையை வந்து ஃபைனலில் வின் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் தான் வந்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களோட மனநிலைமையாக இருந்தது. ஒரு வழியாக மேட்ச் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஆர்சிபி டீம் வந்து புறப்பட்டு வெளியே போனாங்களே, அப்படி வெளியே போகும்போது ரசிகர்கள் வந்து கடலாக திரண்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு நிறையா கூட்டம், அவங்கள சுற்றி வந்து பார்த்தோம்னா நிறையா கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆர்சிபி ஆர்சிபி கத்திக்கிட்டு வழிநெடுக்க ஆர்சிபி ரசிகர்கள் தான் வந்து இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இவங்க பிளே ஆஃப் போயிட்டாங்க. கோப்பையை வின் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அண்ட் then இதுக்கப்புறம் யார் வந்து இவங்க கூட மோத போகிறாங்க அப்படின்றது இன்னைக்கு தான் தெரிய வரும். இன்னைக்கு வந்து ஆர்ஆர் வெர்சஸ் கேகேஆருக்கு மேட்ச் இருக்குது. அதேமாரி எஸ்ஆர்ஹெச் வெர்சஸ் பஞ்சாப் இருக்குது. இன்னைய மேட்ச்சில் வந்து ஒருவேளை கேகேஆர் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்து போயிடுவாங்க. எஸ்ஆர்ஹெச் இன்னைக்கு பஞ்சாப் மேட்சை வின் பண்ணால் ரெண்டாவது இடத்துக்கு போவாங்க. அப்படி தோத்துட்டாங்க அப்படின்னா மூணாவது இடத்துல இருப்பாங்க. எஸ்ஆர்ஹெச் வெர்சஸ் ஆர்சிபிக்கு மேட்ச் நடக்கும், கேகேஆர் வெர்சஸ் ஆர்ஆருக்கு மேட்ச் நடக்கும். அதுக்கப்புறம் இதில் யார் தோக்குறாங்களோ அப்புறம் அதில் யார் தோக்குறாங்களோ அவங்க ரெண்டு பேருக்கு மேட்ச் நடக்கும். எது நடந்தாலும் ஃபைனல் சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் தான் வந்து நடக்க போகுது. ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். தினேஷ் கார்த்திக் நேற்று சொன்னார், மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் எது அப்படின்னு வந்து கேட்டப்போ அவர் சொன்னார், தோனி அடித்த சிக்ஸு தான். அந்த தோனி அடித்த சிக்ஸு 110 மீட்டருக்கு வெளியே போய் விழுந்தது. அந்த வெளியே போய் விழுந்ததால் நியூ பால் நாங்கள் எடுத்தோம். நியூ பால் எடுத்ததால தான் வந்து பவுலர்ஸ்க்கு ஒரு கிரிப் கிடைச்சிது. ஸோ அதனால் அடுத்த பாலே அவர் அவுட் ஆகி பெவிலியன் போயிட்டார். இதுதான் எங்களோட முக்கிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது. இல்லைனா சிஎஸ்கே தான் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தினேஷ் கார்த்திக் அவர்கள் வந்து கூறியிருந்தாங்க. ஒரு வழியாக ஆர்சிபி பிளே ஆஃப்குள்ளே போயிட்டாங்க. கோப்பையை வின் பண்ணுவாங்களா வின் பண்ண மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட்டை சொல்லுங்கள். ஆர்சிபி கோப்பையை வின் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களோட ஆசை, கோலியோட அந்த கையில் ஐபிஎல்லோட டிராஃபியை பார்க்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். சிஎஸ்கே கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் சரி, அவங்க பிளே ஆஃப்க்கு போகாத வருஷத்துக்கு அடுத்த வருஷம் கோப்பையை வின் பண்ணியிருக்காங்க. மறந்துடாதீங்க. அடுத்த வருஷம் சிஎஸ்கே கோப்பையை வின் பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா எந்த வருஷமும் சரி பிளே ஆஃப் போகாமல் அடுத்த வருஷம் நடக்கிற ஐபிஎல்ல கோப்பையை வின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ராசியாக இருந்திருக்கு. எப்படி ஆர்சிபி டீமுக்கு மே 18ஆம் தேதி அவங்க தோத்ததே இல்லையோ, அதே போல் சிஎஸ்கே டீமுக்கு வந்து அவங்க ஒவ்வொரு வருஷமும் பிளே ஆஃப் போகல அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் கோப்பையை வின் பண்ணியிருக்காங்க. மறந்துடாதீங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.